திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 835. அதிகாரம் பேதைமை. சூஃபி ஞானி ஒருவர் பாலைவனத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவருக்கு முன்பு பார்வையற்ற ஒருவர் கம்பை ஊன்றியபடி சென்று கொண்டிருந்தார். ஞானி அவரிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு இருவரும் ஒன்றாக பயணத்தை தொடர்ந்தனர். இருட்டத் தொடங்கியதும் பனிப்பொழிவு அதிகமாக இருந்ததால் ஞானி ஒரு சிறு கூடாரத்தை அமைத்தார். இருவரும் அதற்குள் படுத்துக்கொண்டனர். காலை விடிந்ததும் பார்வையற்றவர் வெளியே செல்ல தன் கம்பை தேடினார். அப்போது அவர் கையில் குளிரினால் கட்டை போல் விரைத்திருந்த ஒரு பாம்பு சிக்கியது. அதை தடவிய போது வலுவலுவென்று இருந்ததால், இந்த கம்பு நன்றாக இருக்கிறது, இனி இதையே நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தார். அதை பார்த்த ஞானி, தம்பி, உன் கையில் ஒரு பாம்பை பிடித்துக் கொண்டிருக்கிறாய், அதை தூக்கி எறி, இல்லாவிட்டால் உனது உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்று எச்சரித்தார். அப்பொழுது அந்த இளைஞன், இந்த அழகிய கைத்தடியின் மேல் உமக்கு ஆசை, இதை நீங்கள் பெற சூழ்ச்சி செய்கிறீர்கள். ஒரு சாதாரண கம்புக்கு ஆசைப்படும் நீயெல்லாம் ஒரு ஞானியா? இந்த அழகிய கைத்தடி என் அதிர்ஷ்டத்தால் கிடைத்தது. இதை எக்காரணம் கொண்டும் நான் துறக்க மாட்டேன். இனி உன்னுடன் சேர்வது என் உயிருக்கு ஆபத்து என்று கோபமாக கத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஞானி ஆபத்தை அவனுக்கு எப்படி புரிய வைப்பது என்று தெரியாமல் அவன் பின்னாலேயே நடந்து சென்றார். சூரியன் உதித்து வெப்பம் பாம்பின் மீது பட்டதும் அதன் விரைப்புத்தன்மையை நீங்கி பழைய இயல்புக்கு திரும்பியது. தான் ஒருவரின் கையில் சிறைப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்த சட்டென்று அவரை தீண்டியது. விஷம் உடலில் பரவ மயங்கி கீழே சரிந்தார். உடனே சூஃபி ஞானி அவரை தாங்கி பிடித்தார். பார்வையற்ற இளைஞன் அப்போதுதான் உண்மையை முழுக்க உணர்ந்தார். ஐயா, நீர் உண்மையிலேயே ஞானிதான், நான் தான் முட்டாள். என் அறியாமையும் ஆத்திரமும் என்னை இப்போது கொன்று கொண்டிருக்கிறது. தங்களை அவதூறாக பேசியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். நான் ஒரு பாவி. எனக்கு சரியான தண்டனையை இறைவன் கொடுத்து விட்டார். என்னை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டாம் என்று கூறிய போதே அவர் உயிர் பிரிந்தது. தன்னிச்சையாக செயல்படும் பேதை 7 பிறப்புகளிலும் அடையக்கூடிய நரகத் துன்பத்தை தன் ஒரு பிறவியிலேயே செய்து கொள்வான் என்பதை ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான்புக்கு அழுந்தும் அலறு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தனக்கே துன்பத்தை ஏற்படுத்துபவன் பேதை.
மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியை தருபவரே மேதை.